வணக்கம் என் உறவுகளே, நான் உங்கள் சேரி பையன்.
இன்றைக்கு தமிழகத்திலே பட்டியல் சமூகத்து மக்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால், சமூக தளத்திலும் அரசியல் தளத்திலும் பொருளாதார தளத்திலும் கலாச்சார தளத்திலும் கலை உலகத்திலும் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகளின் எழுச்சிதான் அதற்கு காரணம் என்பதை மறந்துவிடக் கூடாது.
தலைவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக சிறுத்தைகள் அனைவரும் கோட் சூட்டில் கம்பீரமாக இந்த மத சார்பின்மை காப்போம் பேரணியில் கலந்து கொண்டு திருச்சியை மட்டும் திணறடிக்கவில்லை, இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த சங்கிகளையும் விரட்டி அடிக்கும்படி திணறடித்து விட்டார்கள் சிறுத்தைகளின் சீறி பாயும் கூட்டம்.
இன்றைக்கு எல்லா துறைகளிலும் காலரை தூக்கிவிட்டுக் கொண்டு ஒடுக்கப்பட்டவர்கள் தலை நிமிர்ந்து நடக்கிறார்கள் என்று சொன்னால், இது போன்ற பரந்த வீதிகளில் வீறு நடை போடுகிறார்கள் என்று சொன்னால், பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் கோட்டு சூட்டோடு இன்றைக்கு மிடுக்கு நடை போட்டு வருகிறார்கள் என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகளின் எழுச்சியின் விளைவு.
தன் கட்சி தொண்டர்களை கோட்டு சூட் போட்டு கம்பீரமாக நடந்து வரும் அழகை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று தலைவர் எடுத்த முடிவு. இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்?
ஏன் நீங்க ஒரு ஆளு கோட்டு சூட்டு போட்டு வந்தா போதாதா? ஏன் எல்லாரையும் போட சொல்றீங்க? என் கண்ணார பார்க்கணும். கட்டிட வேலை செய்கிறவன் கோட்டு சூட்டோடு வர வேண்டும். ஆடு மாடு மேய்க்கிற தம்பிகள் கோட்டு சூட்டு போட்டுக் கொண்டு நடக்க வேண்டும். ஆட்டோ ஓட்டுகிற தம்பி கோட்டு சூட்டு போட்டு நடக்க வேண்டும். அவனுக்கு காக்கி சட்டை தான் கதி என்று எண்ணக்கூடாது. கந்தல் துணிதான் கதி என்று கிடக்க கூடாது. இன்னைக்கு என்னுடைய தம்பிகள் அத்தனை பேரும் என்னோட வந்து கோட்டு சூட்டோட நிக்கிறான். Blue shirt, blue pant, white shirt, red tie, அப்படியே அம்பேத்கர் மாதிரி நீ நடக்கணும், அம்பேத்கர் மாதிரி உணரணும். சனாதன சக்திகளே அம்பேத்கர் இறந்து விட்டார் என்று நினைக்காதீர்கள். இதோ அம்பேத்கரின் பிள்ளைகள் இருக்கிறோம், அம்பேத்கரின் கருத்தியல் வாரிசுகள் இருக்கிறோம். சமகாலத்தில் புகழ்பெற்ற தலைவராக விளங்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் கோட்டு சூட்டோடு தான் வெளியே போவார். அந்த குடும்பம் வறுமையிலே உழன்ற போதும் உடையிலே கவனம் செலுத்தியவர் புரட்சியாளர் அம்பேத்கர்.
தமிழ்நாடு எப்பவுமே சிறுத்தைகளின் கண்ட்ரோல், சிறுத்தைகளின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். சங்கிகளுக்கு இங்கே இடமில்லை, விரட்டி அடிக்கப்படுவார்கள். மீண்டும் மீண்டும் சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சலை உறுதிப்படுத்திய தலைவர் திருமா அவர்கள். தமிழ்நாடு எப்பவுமே சிறுத்தைகளின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கும் என்பதை மீண்டும் நிரூபித்து காட்டிய சிறுத்தைகள். இங்கே சங்கிகளுக்கு இடமில்லை. சாதிய மதவாத சங்கிகளை விரட்டி அடிக்கும் அளவில் இங்கே தமிழ்நாடை பாதுகாத்து கொண்டிருக்கும். ஒட்டுமொத்த இந்தியாவையும் பாதுகாக்கப் போவோம் சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சல். இந்த மத சார்பின்மை காப்போம் பேரணியை வெற்றி பெற செய்த சிறுத்தைகள் அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சியும் கூட. இது திருமா காலம், விடுதலை சிறுத்தைகளின் காலம்.
தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும்.